மனிதனுடைய அடிப்படை தத்துவத்தை நாம் உணர்ந்து கொண்டா எல்லா அறிவும் இருக்கிறது, எல்லா ஆற்றலும் இருக்கிறது. ஆனால் சில செயல்படுது, சில செயல்படவில்லை. எந்த எந்த செயலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறானோ, எந்த எந்த எண்ணத்தை தொடர்ந்து எண்ணிக்கொண்டிருக்கிறானோ அது வரைக்கும் பயிற்சியினால அது இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அதற்கு என்ன, மனம் இயங்குவதற்கு உடல்ல எத்தனையோ பகுதிகள் சேர்ந்து இயங்க வேண்டியதாக இருக்கிறது. அதுலேயும் மூளையினுடைய செல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான இயக்கத்தில் இருந்து அலைகளை வீசக்கூடியதாக இருக்கு. அந்த அலை சுழல்ல எந்த எந்த சுழல்ல எதை நினைக்கிறோமோ அந்த சுழல் வரும்போது தானாகவே அது மீண்டும் அது நினைவுக்கு வரும். நீங்கள் ஒவ்வொருவரும் சுழல் விரைவை குறைத்து கொண்டே கடைசி வரைக்கும் வந்து இருக்கக்கூடிய பழக்கம் வந்துட்டுனா இந்த உலகத்துல எல்லா ரகசியங்களையும் தானாகவே தன்னுடைய இயல்பாக தன்னுடைய அனுபவமாகவே பார்க்கலாம். இதை செய்கிறவர்களை நாம் இப்ப மகான்கள் என்று சொல்றோம். வாழ்க வளமுடன்.